NASA-வோட IMAP திட்டம், Interstellar Mapping and Acceleration Probe, இது என்ன பண்ண போகுது?
IMAP, ஆமா, இது ஒரு சுவாரஸ்யமான திட்டம். இதை NASA சமீபத்துல ஏவிருக்கு. இதோட முக்கிய வேலைகள் மூணு.
என்னென்ன?
ஒன்னு, நம்ம சூரிய குடும்பத்தை சுத்தி ஒரு பாதுகாப்பு குமிழி மாதிரி ஒரு பகுதி இருக்கு. அதுக்கு பேரு heliosphere.
ஹீலியோஸ்பியரா?
ஆமா, இது சூரியன் கிட்ட இருந்து வர்ற சூரிய காற்றால உருவாகுது. இந்த ஹீலியோஸ்பியரோட எல்லையை வரைபடமாக்குறது ஒரு வேலை.
சரி, ரெண்டாவது?
ரெண்டாவது, விண்வெளியிலிருந்து நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ள வர்ற அதிக ஆற்றல் கொண்ட ஆபத்தான துகள்கள் இருக்கு, energetic particles.
அதோட பாதைய கண்காணிக்கிறது.
மூணாவது, இது எல்லாம் வச்சு விண்வெளி வானிலை முன்னறிவிப்ப, space weather ஃபோர்காஸ்டிங்க இன்னும் துல்லியமாக்குறது.
மூணாவது, இது எங்க இருக்கு? எப்படி இந்த தகவல்களை சேகரிக்குது? இதனால நமக்கு என்ன பயன்?
இது பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவுல L one Lagrange புள்ளின்னு ஒரு இடம் இருக்கு. அங்க நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. பூமியிலிருந்து சுமார் ஒன்றரை மில்லியன் கிலோமீட்டர் தூரம்.
ஒன்றரை மில்லியன் கிலோமீட்டரா?
ஆமா, அங்கிருந்து சூரிய காற்று விண்வெளி துகள்கள் பத்தின தகவல்களை உடனுக்குடன் பூமிக்கு அனுப்பும். இதுல பலவிதமான கருவிகள் இருக்கு. துகள்களை கணக்கிடுறது, காந்தப்புலத்தை அளக்கிறது, தூசிகளை கண்டுபிடிக்கிறதுன்னு.
இதனால பயன் என்ன?
இதனால என்ன பயன்னா, சூரியன்ல பெரிய புயல்கள் வரும்போது அது பூமியை நோக்கி வந்தா நம்ம தகவல் தொடர்பு செயற்கைக்கோள்கள், ஜிபிஎஸ், மின் கட்டமைப்பு இதையெல்லாம் பாதிக்கலாம். விண்வெளி வீரர்களுக்கும் ஆபத்து.
ஆமா.
இந்த IMAP கொடுக்கிற தகவல்களை வச்சு இந்த பாதிப்புகளை முன்னாடியே கணிக்க முடியும், எச்சரிக்கையா இருக்கலாம். அதோட நம்ம சூரிய குடும்பம் எப்படி பிரபஞ்ச கதிர்கள் கிட்ட இருந்து நம்மள பாதுகாக்குது, பிரபஞ்சத்தோட மூலப்பொருட்கள் என்னங்கிற அடிப்படை அறிவியல் கேள்விகளுக்கும் இது பதில் சொல்ல உதவும்.